இயேசு கிறிஸ்துவுக்களின் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, மகிமையின் நேரம் என்கின்ற இறை புகழ்ச்சி ஆராதனை வழியாக மீண்டுமாக உங்களை சந்திக்கின்றோம். ஆண்டவருடைய சன்னிதானத்திலே நின்று அவரை ஸ்துதித்து, அவரை ஆராதித்து, அவரை மகிமைப்படுத்துவது ஒரு மிக பாக்கியம். இந்த வேளையிலும் குடும்பமாக நீங்கள் ஒன்றாக இணைந்து ஒருமனப்பட்டவர்களாக உங்கள் உள்ளத்தை திறந்து இதயத்தை ஆண்டவரிடத்திலே அர்ப்பணியுங்கள். ஒரு கணம் நீங்கள் இருக்கின்ற இடத்தில் கண்களை மூடி உள்ளத்தை திறந்து நம் அன்பு தாய் அன்னை மரியாள் இடத்திலே எங்களை அர்ப்பணித்து ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். இரக்கத்தின் தாயே,
இரக்கத்தின் தாயே, அருள் நிறைந்தவளே,
அருள் நிறைந்தவளே, பெண்களுக்குள் பேறு பெற்றவளே,
பெண்களுக்குள் பேறு பெற்றவளே, விண்ணக மண்ணக அரசியாக முடிசூட்டப்பட்டவளே,
விண்ணக மன்னக அரசியாக முடிசூட்டப்பட்டவளே, மகா ஆச்சரியத்துக்குரிய மாதாவே,
மகா ஆச்சரியத்துக்குரிய மாதாவே,
அம்மா உம்முடைய உதவியை நாடி நிற்கிறோம்,
அம்மா உம்முடைய உதவியை நாடி நிற்கின்றோம், உம்முடைய தயவை நாடி நிற்கின்றோம்,
உம்முடைய தயவை நாடி நிற்கிறோம், உம்முடைய இரக்கத்தை நாடி நிற்கிறோம்.
உம்முடைய இரக்கத்தை நாடி நிற்கின்றோம்.
இப்பொழுதும் எங்களோடு சேர்ந்து எங்களுக்காக உன் திருமகன் நம் ஆண்டவர் இயேசுவிடம் மன்றாடி அவருடைய ஆசிரையும் அருளையும் பாதுகாப்பையும் சுகத்தையும் இறை பிரசன்னத்தையும் வல்லமையையும் நிறைவாக எங்களுக்கு பெற்று தாரும்.
இப்பொழுதும் எங்களோடு சேர்ந்து எங்களுக்காக உம் திருமகன் நம் ஆண்டவர் இயேசுவிடம் மன்றாடி அவருடைய ஆசீரையும் அருளையும் பாதுகாப்பையும் சுகத்தையும் இறை பிரசன்னத்தையும் வல்லமையையும் நிறைவாக எங்களுக்கு பெற்று தாரும்.
வாழ்க மரியே, வாழ்க மரியே, வாழ்க மரியே.
வாழ்க மரியே, வாழ்க மரியே, வாழ்க மரியே.
இயேசுவே இரட்சகரே, தூயவரே, பரிசுத்தரே, வாழும் கடவுளே, உயிருள்ள ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம்.
இயேசுவே இரட்சகரே, தூயவரே, பரிசுத்தரே, வாழும் கடவுளே, உயிருள்ள ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் இயேசு, உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவர், உமக்கு நன்றி சொல்கிறோம்.
நீரே பரிசுத்தர், நீரே தூயவர், நீரே எங்களை காண்பவர், நீரே எங்களை காக்கின்றவர், நீர் ஒருவரே எங்களை வழி நடத்துகிறவர், நீர் ஒருவரே எங்களை பாதுகாக்கிறவர்,
நீரே பரிசுத்தர், நீரே தூயவர், நீரே எங்களை காண்பவர், நீரே எங்களை காக்கின்றவர், நீர் ஒருவரே எங்களை வழி நடத்துகின்றவர், நீர் ஒருவரே எங்களை பாதுகாக்க,
நீர் ஒருவரே எங்களை குணமாக்குறவர், வழி நடத்துகின்றவர்.
நீர் ஒருவரே எங்களை குணமாக்குகிறவரா, வழி நடத்துகின்றவர்.
உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்.
உம்மை ஆராதிக்கிறோம் இயேசு, உமக்கு நன்றி சொல்லுகிறோம், நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம்.
நன்றி இயேசுவே, நன்றி தூயவரே, நன்றி பரிசுத்தரே.
நன்றி இயேசு, நன்றி தூயவரே, நன்றி பரிசுத்தரே.
வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும். வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும். ஜோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே. ஜோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே, அப்படியே இன்று நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும். ஆண்டவரே, உம்முடைய ஆவியின் வல்லமையினாலே நீர் எங்களை நிரப்ப வேண்டும்.
நிரப்பும் ஆண்டவரே, நிரப்பும் இயேசு.
ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்தினாலே எங்களை ஆட்கொள்ள வேண்டும் என்று சொல்லி உள்ளத்தை திறந்து இதயத்தின் ஆழத்திலிருந்து ஜெபியுங்கள்.
நன்றி இயேசுவே, நன்றி
இயேசுவுக்கு மகிமை உண்டாகட்டும்.
அப்பா. இயேசுவே, நன்றியோடு உம்மை ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம் அப்பா, உம்மை புகழுகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, ஒரு புதிய நாளை கொடுத்து நீர் ஆசீர்வதித்தமைக்காக நன்றி ஆண்டவரே. எங்களுக்காக அனைத்திலும் ஆண்டவரே நீர் செயலாற்றுகிற தெய்வமாக எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி சொல்லுகிறோம் அப்பா. ஆவியானவரே, இந்த நேரத்திலே எங்களுக்கு மேல் அனலாய் இறங்கும் உமது வரங்கள், கனிகள், கொடைகளை எங்களுக்காக புதுப்பித்தருளும் அப்பா. உமது ஆண்டவரே அப்பா அபிஷேகத்தால் வல்லமையால் எங்களை நிரப்பி ஆட்கொள்ளும் ஆவியானவரே. இந்த நேரம் ஆண்டவரே எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உமது ஆண்டவரே அபிஷேகத்தை பொழியும்படியாக கடந்து வாரும் அப்பா.
வாரும் ஆண்டவரே.
இயேசுவே நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே.
நன்றி இயேசுவே. மறுபடியும் நான் பிறக்க வேண்டும், மறுரூபமாக மாற வேண்டும். மறுபடியும் நான் பிறக்க வேண்டும், மறுரூபமாக மாற வேண்டும்.
ஜோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே, அப்படியே இன்று நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும். வரங்கள் கனிகள் பொழியணுமே, வல்லமையோடு வாழணுமே. வரங்கள் கனிகள் பொழியணுமே, வல்லமையோடு வாழணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே, அப்படியே இன்று நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும். தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும். பாவங்கள் காயங்கள் எங்களை விட்டு நீங்கணும் இயேசுவே. பரிசுத்த வாழ்வு நாங்கள் வாழ உம்முடைய ஆவியின் வல்லமையை பொழியும் ஆண்டவரே என்று கேட்போம்.
பொழியுங்கப்பா, நன்றி இயேசுவே.
பாவங்கள் காயங்கள் நீங்க வேண்டும், பரிசுத்த வாழ்வு வாழ வேண்டும். பாவங்கள் காயங்கள் நீங்க வேண்டும், பரிசுத்த வாழ்வு வாழ வேண்டும். யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே, அப்படியே இன்று நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும்.
தேவ வல்லமை,
தேவ வல்லமை தர வேண்டும்,
தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும். ஆண்டவரே, உம்மை நோக்கி நாங்கள் ஜெபித்து ஸ்துதித்து உம்மை ஆராதித்துக் கொண்டிருக்கிற வேளையில் உம்முடைய தேவ பிரசன்னம், உம்முடைய அன்பின் கரம் எங்களை தாங்குவதை நாங்கள் உணர்கிறோமே.
நன்றி அப்பா. ஆண்டவரே, எங்களை நிரப்பும்படியா ஜெபிக்கிறோம்.
உள்ளத்தை திறந்த இந்த வேளையிலே என்னுடைய வாழ்விலே பலவிதமான இன்னல்கள் இருக்கலாம், நெருக்கடிகள் இருக்கலாம், போராட்டங்களுக்குள்ளே நான் கடந்து போகலாம், சோர்ந்து போயிருக்கலாம், மனமுடைந்து போயிருக்கலாம்.
ஆமா, ஆம் ஆண்டவரே, எங்களை ஆண்டவரே திடப்படுத்தி பலப்படுத்தும்படியாய் கிருபை செய்து வாரும் அப்பா.
ஆனால் அதை எல்லாவற்றையும் பொருட்படுத்தாமல் உயிருள்ள ஆண்டவரை நான் கண்ணோக்குவேன் என்று சொன்னால், எபிரேயர் பன்னிரண்டு இரண்டு வசனம் சொல்லுகிறது, நம்பிக்கையை தொடங்கியவரும் அதிலே நம்மை தொடர்ந்து வழி நடத்துவருமாகிய இயேசுவின் மீது உங்கள் கண்களை பதிய வையுங்கள். Fix your eyes unto Jesus. இயேசுவின் மீது உங்கள் கண்களை, உங்கள் விசுவாச கண்களை பதிய வைத்து, என்ன சூழ்நிலைகளுக்குள்ளே நான் நடக்க நேர்ந்தாலும், இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கிலே நான் நடக்க நேர்ந்தாலும், எத்தீங்குக்கு நான் அஞ்சிட மாட்டேன்.
இயேசுவே,
என் ஆண்டவருடைய ஓங்கிய புயமும் அவருடைய வல்லமைமிக்க கரமும் அவருடைய கண் பார்வையும் என்னை நோக்கி இருப்பதால் என்று சொல்லி உள்ளத்தை திறந்து இயேசுவே, இயேசுவே, இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம் என்று, இயேசுவே, இயேசுவே, இயேசுவே உம்மை ஆராதிக்கிறோம் என்று, தூயவரே உம்மை ஆராதிக்கிறோம், பரிசுத்தரே உம்மை ஆராதிக்கிறோம், வாழும் கடவுளே உம்மை ஆராதிக்கிறோம், நல்லவரே உம்மை ஆராதிக்கிறோம், தூயாதி தூயவரே உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே என்று ஜெபியுங்க.
ஆண்டவரே, ஆமென். நன்றி ஆண்டவரே, ஆராதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். நன்றி அப்பா. ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் தகப்பனே, ஆராதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் இயேசுவே, நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
இயேசுவே, இயேசுவே, இயேசுவே.
அப்பா, இந்த நேரத்திற்காக நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உமது மகிமை ஆண்டவரே, உமது வல்லமை ஆண்டவரே ஒவ்வொருவர் மீதும் நிழலிடும்படியாக ஆண்டவரே ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமது அபிஷேகத்தின் வல்லமையை ஆண்டவரே உணர்கிற பிள்ளைகளாக ஒவ்வொருவரையும் நீர் மாற்றும்படியாக ஆண்டவரே இந்த நேரத்தில் எங்களை ஆட்கொள்ளும் அப்பா, எங்களை வழி நடத்தும் ஆண்டவரே. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம்.
கண்ணீர் கவலைகள் மறைய வேண்டும், காயங்கள் எல்லாம் குணமாகணும். கண்ணீர் கவலைகள் மறைய வேண்டும், காயங்கள் எல்லாம் குணமாகணும்.
கண்ணீர் கவலைகள் காயங்கள் எல்லாம்
யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே. யோர்தான் நதிக்கரை அனுபவங்கள் அப்படியே இன்று நடக்கணுமே, அப்படியே இன்று நடக்கணுமே. வானம் திறந்து வெண்புறா போல இறங்கி வர வேண்டும்.
வானம் திறந்து
தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை இருக்கிற இடத்திலே ஆண்டவரை நோக்கி வல்லமை தரவே, கரங்களை உயர்த்தி கண்களை மூடி வல்லமை தர வேண்டும், தேவ வல்லமை தர வேண்டும், வல்லமை தர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும், வல்லமை தர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும், அபிஷேகம் தர வேண்டும், ஆவியே அபிஷேகம் தர வேண்டும், அபிஷேகம் தர வேண்டும், ஆவியே அபிஷேகம் தர வேண்டும், வல்லமை தர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும், வல்லமை தர வேண்டும், தேவா வல்லமை தர வேண்டும், வல்லமை தர வேண்டும், ஆவியே வல்லமை தர வேண்டும், வல்லமை தர வேண்டும், ஆவியே வல்லமை தர வேண்டும், ஆவியே வல்லமை தர வேண்டும், ஆவியே வல்லமை தர வேண்டும். ஹலே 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 நி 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 ஹலே நி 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 நி.
அலலே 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 இயேசுவே, உமது அபிஷேகம் ஆண்டவரே அளவில்லாமல் ஆண்டவரே ஊற்றப்படும்படியாக கடந்து வாரும் அப்பா.
இயேசுவே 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 வாருமே பரிசுத்த ஆவியே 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 ஆவியே. ஹரிரிரி மர ஷிரரரரரர. ஆவியானவரே, அபிஷேகநாதரே, உயிருள்ள தேவனே, வாழும் கடவுளே, அப்பா உம்மை ஆராதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம், போற்றுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம்.
இயேசுவே நன்றி நன்றி நன்றி. ஆண்டவரே, அசைவாடுகிற அன்பு தகப்பனே நன்றி. இயேசு ஆராதி
நன்றி இயேசுவே.
நன்றி ஆண்டவரே, நன்றி
ஆவியே வல்லமை தர வேண்டும், உம் வல்லமை தர வேண்டும், உம் வல்லமை தர வேண்டும். பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வல்லமையை என்னுடைய வாழ்க்கையிலே நான் எவ்வாறு பெற முடியும்? பலவிதமான இன்னல்கள், நெருக்கடிகள், போராட்டங்கள், சவால்களுக்கு மத்தியிலே இந்த இன்னல்கள், நெருக்கடிகள், சவால்களை நான் ஜெயித்து ஜெயம் பெற்று ஆண்டவரோடு நான் வாழ அவருடைய வல்லமை நம் ஒவ்வொருவரை ஆட்கொள்ள வேண்டும். பரிசுத்த வேதாகமத்திலே திருத்தூதர் பணி ஏழாவது அதிகாரம் ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஆறு இறை வசனம் சொல்லுகிறது, அவரோ தூய ஆவியின் வல்லமையை நிறைவாய் பெற்று வானத்தை உற்று நோக்கினார். தூய ஆவியின் வல்லமையை பெற்று வானத்தை உற்று நோக்கினார். அப்பொழுது கடவுளின் மாட்சியையும் அவர் வலப்பக்கத்தில் ஜேசு நிற்பதையும் கண்டு, இதோ வானம் திறந்திருப்பதையும் மானிட மகன் கடவுளது வலப்பக்கத்தில் நிற்பதையும் காண்கிறேன் என்றார். இந்த இறைவார்த்தை பகுதி திருத்தூதர் பணி ஏழாவது அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று தொடக்கம் உள்ள வசனத்திலே நாம் பார்க்கிறோம். முதலாவது வேத சாட்சியாக மரித்த புனித ஸ்தேவானை குறித்த ஒரு பகுதி. புனித ஸ்தேவான் கடவுளுடைய வல்லமையை பெற்று, திருத்தூதர் பணி ஒன்று எட்டு சொல்லுகிறது, When the Holy Spirit come, you will receive the power of God. பரிசுத்தாவியானவர் உங்கள் மத்தியிலே வருகிற பொழுது நீங்கள் கடவுளுடைய வல்லமையை பெறுவீர்கள். பரிசுத்த ஆவியானவருடைய தொடுதல் இல்லாமல் கடவுளுடைய வல்லமையை நாம் காண முடியாது. Holy Spirit bring the power of God into our life. பரிசுத்த ஆவியானவர் தான் கடவுளுடைய வல்லமையை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருகிறார். இந்த வல்லமை என்னை அடிப்பவனை எதிர்த்து அடிப்பதற்கு அல்ல, என்னை காயப்படுத்தினவனை மீண்டும் காயப்படுத்த அல்ல, மாறாக இந்த வல்லமை எப்படிப்பட்டது என்று இந்த இறைவார்த்தை பகுதியிலே நாம் பார்க்கிறோம். முதலாவது வேத சாட்சியாய் மரித்த புனித ஸ்தேவான் ஆண்டவர் இயேசுவினுடைய நற்செய்திக்கு சான்று பகருகிற பொழுது அவரை கல்லால் எறிந்தார்கள்.
கல்லால் எறிந்தார்கள். கல்லறி வாங்கிக் கொண்டு அவருடைய உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த குற்றுயிர் தன்னை விட்டு பிரிந்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை. அந்த கல்லறையை வாங்கிக் கொண்டு புனித ஸ்தேவான் சொல்லுகிறார், திமிர் பிடித்தவர்களே, இறை வார்த்தையை கேட்க மறுக்கும் செவியும் ஏற்க மறுக்கும் உள்ளமும் கொண்டவர்களாக உங்கள் மூதாதையர்களைப் போல நீங்கள் எப்பொழுதும் தூய ஆவியானவரை வெறுக்கிறீர்கள். தூய ஆவியானவரை நாம் வெறுப்போம் என்று சொன்னால் இறை வார்த்தையை கேட்க முடியாத செவியும் ஏற்க முடியாத உள்ளம் கொண்டவர்களாய் மாறுவோம். பரிசுத்த வேதாகமத்திலே அதற்கு அழகான ஒரு பேருண்டு. எசேக்கியேல் எசேக்கியேல் முப்பத்தி ஆறு இருபத்தி ஆறு வசனம், கல்லான இதயம். எசேக்கியேல் முப்பத்தி ஏழு பன்னிரண்டு, கல்லறைகள். உயிரோடு நாம் வாழ்ந்தும் கல்லறைகளை போன்ற கல்லான இதயத்தை கொண்டவர்களாக நாம் வாழ்வோம். ஆனா இந்த புனித ஸ்தேவானுடைய சாட்சிய வாழ்வை பாருங்கள். கல்லறி வாங்கி கொஞ்சம் கொஞ்சமாக தன் உயிரை தியாகம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர் கல்லறியை அல்ல, கல்லால் எறிபவர்களையும் அல்ல, மாறாக வானத்தை உற்று நோக்கினார். பிரியமான அன்பு சகோதரங்களே, சில நேரத்தில் உங்களுக்கு உங்களுடைய சூழ்நிலைகள் நீங்கள் விரும்புகிற விதத்தில் இருக்காது. இன்னல்கள் நெருக்கடிகளோடு இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நீங்கள் சூழ்நிலைகளை பார்க்காமல் நீங்கள் வானத்தை உற்று நோக்க வேண்டும். அதாவது கடவுளை காண வேண்டும். நீங்கள் விண்ணக தந்தையை நோக்க வேண்டும். ஆண்டவர் இயேசுவையும் அவருடைய கரத்தையும் அவருடைய செயலையும் அவருடைய வல்லமையை நாட வேண்டும். அதைத்தான் இந்த புனித ஸ்தேவான் சொன்னார். புனித ஸ்தேவானோ அவர் வானத்தை உற்று நோக்கினார், தூய ஆவியின் வல்லமையை பெற்றார். அப்பொழுது கடவுளுடைய மாட்சிமையை கண்டார். ஆண்டவர் இயேசு வலப்பக்கத்தில் நிற்பதை கண்டார். இந்த இறைவார்த்தை பகுதியிலே தான் நாம் பார்க்கிறோம். இயேசு வலப்பக்கத்தில் வீற்றிருப்பவர் அல்ல, மாறாக அவர் வலப்பக்கத்திலே எழுந்து நின்று புனித ஸ்தேவானை வரவேற்க ஆயத்தமாகிறார். கல்லறை முடியல, உயிர் பிரிய போகிற சூழ்நிலை. ஆனால் இந்த ஸ்தேவானுடைய செயல், ஆண்டவர் இயேசு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக சிலுவையிலே அவர் காண்பித்த அந்த சாட்சிய வாழ்வு, தந்தையே இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும்.
தந்தையே, உமது கையில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன். இது இயேசு சிலுவையிலே செய்த செயல். இப்பொழுது இந்த திரு தூதர் பணி ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்று தொடக்கமுள்ள இறை வார்த்தையை நாம் தொடர்ந்து வாசித்து பார்த்தால் பார்ப்போம். புனித ஸ்தேவான் செபிக்கிறார், தந்தையே, இந்த குற்றத்தை இவர்கள் மீது சுமத்தாதேயும். தந்தையே, உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன். தன் நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு எதுவும் இல்லை. இயேசுவின் வெறும் வார்த்தைகள் அல்ல. அந்த வார்த்தை இயேசுவினுடைய மரணத்திலும் அது வாழ்வாய் மாறியது. இயேசுவின் அடிச்சுவடுகளை, வார்த்தைகளை பின்பற்றி பரிசுத்த ஆவியை பெற்ற புனித ஸ்தேவான் அவருடைய சீடரும் வெறும் வார்த்தைகள் அல்ல, வாழ்வாக்கிறார். ஒன்று யோவான் ஒன்று ஆறு வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் அவரை போல வாழ அழைக்கப்படுகிறோம். இந்த அழைப்பு தூய ஆவியானவருக்காக நம் இதயத்தை திறப்பதன் வழியாக உள்ளத்துக்குள்ளே நம்மை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கிறோம். ஒரு கணம் கண்களை மூடி எங்களை முழுமையாக இந்த வேளையிலே ஆண்டவருக்கு அர்ப்பணிப்போம். வல்லமையான ஆண்டவரே, உயிருள்ள இயேசுவே, என்னை வழி நடத்துகிறவரே, பரலோக தேவனே, பரலோக தேவனே, வல்லமை உள்ளவரே. பாடுவோம். பரலோக தேவனே, வல்லமை உள்ளவரே, அகிலத்தை ஆள்பவரே, உம்மாலாகாதது எதுவுமில்ல. இந்த அகிலத்தை ஆள்பவரே, உம்மாலாகாதது எதுவுமில்ல. எல்ஷடா, எல்ஷடா, சர்வ வல்ல தெய்வமே. எல்ஷடா, எல்ஷடா, சர்வ வல்ல தெய்வமே, உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். உம்மை உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். உம்மை உயர்த்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம்.